இதை நீங்க அவர்கிட்டயே போய் கேட்கணும். எத்தனை வருஷமா அரசியல் இருக்கிறாங்க, இதுவரையிலும் காங்கிரஸ் ஆட்சி எத்தனை காங்கிரஸ் திமுக கூட்டணியோட மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்க, எத்தனை மீனவர்களை சுட்டு கொன்னாங்க. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து 11வது ஆண்டு கால ஆட்சியில ஒருத்தரை கூட சுட்டு கொன்னது கிடையாது. இன்னைக்கு தூக்கு தண்டனை போன கைதியை கூட இன்னைக்கு மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்பவும் சிறையில இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெகு விரைவில் அவர்களும் மீண்டு வருவார்கள்.
தொடர்ந்து vijay வந்து 2026ல் திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி விஜய் நிர்ணயிக்கிறார் சொல்லியிருக்காரு.
இதுவரைக்கும் எந்த தேர்தலுமே சந்திக்கல அன்புக்குரிய தம்பி vijay அவர்கள் இப்பதான் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே ஆட்சிக்கு வந்துடும் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் எதை நினைச்சு வாக்களிப்பாங்கிற வாக்குரிமையெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி சிந்தித்து பேசினா நல்லா இருக்கும்.
annamalai அவர்கள் வந்து புதுசாக கட்சி தொடங்க போறான்னு ஒரு தகவல் வெளியாகி.
எங்க கட்சியினுடைய தலைவர், முன்னாள் தலைவர் இப்போ கட்சியில் இருக்காரு. இந்த மாதிரி சம்பவங்களை பரப்பி விடுவது ஊடகங்களுடைய வேலையா இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கேட்க சொல்லி இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்கறீங்களான்னு எனக்கு தெரியல.
வெளியே வா annamalai வா, மதுரையில் போஸ்டர் கொடுத்துருக்காங்க திருப்பாங்க.
போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது யார் ஒட்டினாங்கன்னு தெரியல. தெரியாம நீங்க வெளியே வா, சிங்கமே புறப்படு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது.
சார், டிடிவியும் ஓபிஎஸ் வந்து இது எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏற்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன ஸ்டெப் எடுத்துருக்கீங்க அவங்க என்டிஏ அலைன்ஸ்ல?
அதாவது இந்த தேர்தலுக்கு இன்னும் 6 மாசம் இருக்கு, 6-7 மாசம் இருக்கு. கூட்டணியில் அவங்க உட்கட்சி பிரச்சனை, அவங்கள ஒண்ணு சேர்க்கறதுக்கு நாங்க எப்படி ஸ்டெப் எடுக்க முடியும்? தேர்தலில் கூட்டணிக்கு வந்தா நாங்க கூட்டணியில சேர்த்துக்குவோம், பண்ணிக்கலாம்.
சார், H1B விசாவோட கட்டணத்தை வந்து பன்மடங்கு உயர்த்திருக்காங்க அமெரிக்கா. அதுக்கு வந்து rahulgandhi என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரதமர் வந்து பலவீனமா இருக்காரு, நான் மீண்டும் சொல்றேன் அப்படின்னு திட்டு போட்டார்.
பாரதம் பலமா இருக்கிற காரணத்தினால்தான் அமெரிக்கா போட்ட வரியெல்லாம் சரி பண்ணதுக்காக வேண்டி சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போய் இங்கிருந்து ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பண்றதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமா ஏற்றுமதி பண்ணதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு வந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எங்களுடைய தலைவர் மட்டும் இல்ல, நம் நாட்டினுடைய பிரதமர் இரும்பு மனிதர். அவர் எப்பொழுதுமே பலமானவர், அவர் மாதிரி பலம் குறைந்தவர் அல்ல.
சார், எடப்பாடி பழனிசாமி தான் vijay வந்து எதிர்கட்சி வரிசை நிரப்ப உள்ளார் அப்படின்னு சொல்லி மாணிக்கம்.
என்ன சொன்னீங்க?
எடப்பாடி பழனிசாமி தான் vijay வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார வைக்க போறார். அவர் செய்யும் தப்புனால தான் vijayக்கு வந்து ஓட்டுகள் இதுவே பலமாக அமையும் அப்படின்னு.
அவர் ஊருக்கே வர்றது கிடையாது, தொகுதிக்கும் வர்றது கிடையாது. டெல்லியிலே இருந்துட்டு இங்க வந்து அப்பா மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கு தொகுதி மக்களுடைய பிரச்சனை என்னன்னே தெரியாது.
ஓபிஎஸ் அவர்களுக்கு டெல்லியில எதுவும் சந்திக்க வாய்ப்பு இருக்கா? டெல்லிக்கு அழைப்பு எதுவும் வர வாய்ப்பு இருக்கா ஓபிஎஸ் அவர்கள்?
இல்லை, அது இன்னும் அதை பத்தி இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்கு. ஆனா நீங்க யாருமே முதல்வர்கிட்டயோ திமுக காரர்கள்ட்டயோ உங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா, நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் மந்திரி பதவி கொடுப்பீங்களா, அல்லது கம்யூனிஸ்ட் கட்சியை ஏற்று போராடுறாங்களே, நீங்க கூட்டணியில உண்மையிலேயே அவங்க இருக்காங்களா அப்படின்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களா, என்ன விஷயம்னு தெரியல.
விலகல் இந்த கூட்டணியில சார் அடுத்தடுத்து ஓபிஎஸ் விலகினாரு, அதுக்கடுத்து டிடிவி விலகினாரு.
இது அவங்கள்ட்டையும் கேட்கணும். விலகல் இருக்கட்டும், விலகலும் சேர்த்தலும் அரசியல நிரந்தர நண்பரும் பகைவரும் கிடையாது. அதாவது என்ன, கொள்கை அளவுல கூட்டணி இல்லை, கொள்கை அளவுல யாருமே கூட்டணி சேரல. இப்ப திமுகவிலையும் கொள்கை அளவில் அவங்க கூட்டணி சேர்ந்துருக்காங்களான்னா கிடையாது. சில பேருக்கு இன்னும் கட்சியில ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாம் இருக்கிறாங்க, கொள்கை என்னன்னே தெரியாது, அது வேற விஷயம் இருக்கு.
vijay வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா அப்படின்னு கேள்வி எழுப்பி.
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், இப்போ நாளைக்கு திண்டுக்கல்ல பூத் கமிட்டி மாநாட்டில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பங்கேற்கிறாங்களா சார்?
இல்லை, நாளைக்கு அவங்க வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரோட ஒரு மீட்டிங் இருக்கிறதுனால இன்னைக்கு உடனடியாக கிளம்பிடுறாங்க. நாளைக்கு திருமதி வானதி சீனிவாசன் எல்லாம் நாங்கள் எல்லாருமே அதை கலந்துக்கிட்டு பேசுகிறோம். இன்னைக்கு ஒரு 2000 பேருக்கு கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில இன்னைக்கு நலத்திட்டங்களை வழங்குறாங்க. அதுல நாங்களும் போய் கலந்துக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட கட்சியின் சார்பாகவும் அரசின் சார்பாகவும் தான் எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு தந்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல எதையும் தரல எதையும் தரலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப ஜிஎஸ்டி வரி இவ்வளவு குறைச்ச பிறகும் கூட அவங்க இன்னும் குறைக்கணும்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.
annamalai வராரா சார்?
வருவாங்க, வர்றாங்க.